உனக்கு என்னப்பா, நீ நாத்தனார்.
நாத்தனார்னா அவ்வளோ அசால்ட்டா போயிடுச்சா? அண்ணன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க அம்புட்டையும் ஆட்டையை போட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு, அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் புது அண்ணிக்கிட்ட மனசார எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து அண்ணனை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி அவனை சொரண்டி அதுக்குள்ள எனக்கு சீமந்தமே வந்துடும். அவனுக்கு ஒரு குல்லாவை போட்டு கையில நாலு வளையல போட்டு அவன் காசுலயே ஏழு வகையான சாப்பாடு போட்டு அதுக்குள்ள எனக்கு புள்ளையே பிறந்துரும். அந்த பிள்ளைக்கு மொட்டை போடணும்னு அவனை மொட்டை அடிச்சு அவன் காதை குத்தி என் பிள்ளைக்கு ஒரு காதை குத்தணும். அதுக்குள்ள என் பிள்ளை பெரிய மனுஷியே ஆயிரும். தாய்மாமே தகப்பனுக்கு சமம் அப்படின்னு அவனை ஏத்தி விட்டு என் பிள்ளைக்கு வகை வகையா சீர் செய்ய அவனை வட்டி கடையில அடமானம் வச்சு அதுல இருந்து அவன் மீண்டு வர்றதுக்குள்ள என் பிள்ளைக்கு கல்யாண வயசே வந்துரும். என் பிள்ளைய கல்யாண பந்தியில உட்கார வைக்க, அவனை முச்சந்தில நிக்க வைக்க இவ்வளோ வேலை இருக்கு நாத்தனாருக்கு. இது மொத ரகம். இதுல எதுவுமே வாங்காம இருக்கிறது ரெண்டாவது ரகம். நான் இதுல மொத ரகம்.
அண்ணே மண்ணுல ஒன்னாட்டம்.